ஹலோ வியூவர்ஸ், நான் உங்களோட லக்ஷ்மி. நீங்கள் பார்த்துருக்க Zero Point Lakshmi. நம்ம ரமேஷ் அவர்கள் ஒரு ரெண்டு மணி நேரத்துக்கு முன்னாடி ஒரு போஸ்ட் போட்டிருந்தார். ஃபஸ்ட்டு தேங்க்யூன்னு மட்டும் போட்டிருந்தாரு. எனக்கு புரியல. சரி கொஞ்சம் வெயிட் பண்ணுவோம், வேறு ஏதாச்சும் அப்டேட் வருதான்ட்டு வெயிட் பண்ணுறேன் வெயிட் பண்ணுறேன். அதுக்கப்புறம் என்னால் அப்டேட் பிடிக்க முடியல. சரி என்ன விஷயம் அப்படிங்கிறத பார்ப்போம். அதுக்கு அவர் ஒரு முக்கியமான ஒரு கேப்ஷனும் கொடுத்துருக்காரு. ஒரு வேளை சீரியல்ல இருந்து அப்படின்ட்டு எனக்கும் தோணுச்சு. ஏன்னா இத்தனை பேர்த்துக்கு நன்றி அவர் சொல்லணுமே அப்படிங்கிற ஒரு விஷயம் தான். ஸோ இன்ஸ்டா பிரேக்கா இல்லை சீரியல் இருந்தால் என்ன ஏது அப்படிங்கிறது வரக்கூடிய நாட்களில் தெரியும். ஒரு ரீப்ளேஸ்மெண்ட் அது மாதிரி ஒரு விஷயம் வந்துச்சுன்னா சரி. அவர் என்ன சொல்லியிருக்காருன்னா, thank you Ramanan சார்லேருந்து சொல்லியிருக்காரு. So thank you Ramanan sir, thank you Praveen sir, thank you Brahma sir, thank you John sir, thank you M N team, thank you M N fans, thank you Vijay T V, thank you my dear friends, thank you my beloved family, without you all I am not here. நீங்கள் இல்லாமல் நான் இல்லை அப்படிங்கிற மாதிரி, இங்கே இல்லை அப்படிங்கிற ஒரு விஷயம் சொல்லியிருக்காங்க. I am here because of you all, thank you so much அப்படின்ட்டு ஒரு நன்றி போஸ்ட்டு. ஒரு நன்றி ஒருத்தர் வந்து thank you அப்படின்னு ஏதோ ஒரு வாழ்க்கையில் எனக்குமே ஏதாச்சும் ஒரு விஷயம் நடக்கும்போது திடீர்னு ஒரு பூரிச்சு போய் கூட நான் நன்றி எல்லாத்துக்கும் சொல்லலாம். பட் இதில் ரமேஷ் அவர்கள், அதாவது பசு அவர்கள் வந்து எதுக்காக இந்த thank you post போட்டிருக்காரு அப்படிங்கிறது கொஞ்சம் நாட்களில் நமக்கு இன்னும் கொஞ்சம் கிளியராக தெரியும் அப்படிங்கிறத எனக்கும் எந்த அதிகாரப்பூர்வமான அப்டேட்ஸும் கிடைக்கல. இந்த தேங்க்யூவோட ரீசன் பின்னணின்ட்டு அவரோட ஜஸ்ட் அவரோட போஸ்ட்டை மட்டும் இந்த இடத்துல ஷேர் பண்ணுறேன். உண்மையுமே பசு அவர்களை பற்றி ஒரே ஒரு வார்த்தையில் சொல்லணும் அப்படின்னா, ஒரு வில்லனுக்கு இவ்வளோ ஃபேன் பேஸ் அப்படின்னா அது எம்என்ல பசுவுக்கு மட்டும்தான். அப்படி ஒரு ஃபேன் பேஸ் அவருக்கு. ஏன்னா அவரை பசு அப்படின்னு யாருமே கூப்பிட மாட்டாங்க, பசு டேடி அப்படின்ட்டு தான் கூப்பிட்றாங்க. ஏன்னா ஒரு வில்லன் கேரக்டர் பண்ணுறாங்க, ஆனால் அவரை கூப்பிடும்போது எல்லோரும் என்னன்னு கூப்பிட்றாங்க, பசு டேடி. அந்தளவுக்கு அவர் மேலே ஒரு க்யூட் வில்லன் உண்மையுமே சொல்லணுன்னா. உண்மையுமே அவர் டென்ஷன் ஆனாலும் கூட நம்மளே டென்ஷன் ஆக்க மாட்டார், அந்த மாதிரி ஒரு வில்லன். ஸோ கண்டிப்பாக அவரோட இந்த தேங்க்யூவாக நம்ம என்ன காரணம் அப்படிங்கிறத எதிர்பார்த்து காத்துட்ருக்கேன் நானும். ஸோ வெயிட் பண்ணி பார்ப்போம். பட் ஆனால் ரீப்ளேஸ்மெண்ட் அந்த மாதிரி அவர் சீரியல்லேருந்து விலகிறாரு அந்த மாதிரியான விஷயங்கள் இருந்தால் சீரியஸ்லி அவரோட கேரக்டர் வந்து ரொம்ப ரீப்ளேஸே பண்ண முடியாத ஒரு இடம். அது மட்டும் இந்த இடத்துல முன்கூட்டியே நான் பதிவு பண்ணிக்கிறேன். பட் இருந்தாலும் இந்த thank you எதுக்காக அப்படிங்கிறத வெயிட் பண்ணுவோம். கீழே கமெண்ட் செக்ஷன்லையுமே எல்லாருமே எதுக்குன்னு தெரியலையே thank you அப்படின்னு தான் எல்லோரும் யோசிச்சுட்டு இருக்காங்க. அதே யோசனையோடையே நானும் இந்த வீடியோ முடி முடிக்கிறேன். ஸ்டேடியம்.